கோலமாக இருக்கிறது.
வெள்ளிக்கிழமை மணிமுடி சூட்டு விழா.
உண்மை.
அமைச்சர் தலைமையில் அமைச்சர் வருகிறார். அவர் சட்டி மேல பேண்ட போட்டு வருகிறார். நீ பெற்றெடுத்த மகனுக்கு இளவரசர் இளவரசி அம்மா வராங்க.
எங்கே? ஆஹா ஆஹா, பலே பலே பலே.
பாசம் என்னும் நூல் வழி வந்த
நல்ல குடும்பம்
வீடு என்னும் கோவிலில் மலர்ந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வெளி தீபங்களே, வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின் தங்கமோ.
எந்த நாளும் மாறாது பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா, எங்களை வாழ்த்துங்கள் தந்தையே, வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே முரளி, மகளே முத்தழகி,
அப்பா,
அப்பா.
நோய் நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள்பக்தி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் வாழ வேண்டும்ப்பா, வாழ வேண்டும்.
அம்மா என்னப்பா இது? அப்பா இங்க பாருங்கப்பா.
கேட்டனா?
போடா.
ரொம்ப நேரம் வைக்க முடியல. இது
அப்பா, எங்களை வரவழைத்த காரணம் என்னப்பா?
ஆ புள்ளிங்க வேற புள்ளிங்க வேற எடுத்து
காரணம்
ஏய், என் மாவன
காரணம் இல்லாமல் எக்காரணம் நடக்காத மகனை சொல்லாமல் அல்லாமல் இந்த சத்தியபுர நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து விட்டேன்.
உண்மைதான் தந்தையே, வராது, குறையாது, உண்மைதானப்பா.
தந்தைக்கு பிறகு
இந்த தனையன்தானே நாட்டை ஆள வேண்டும்.
அதற்காக அதில் அப்பா உன்னுடைய வருகை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
இந்த நாட்டை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
ஆமாம்,
தங்கள் திட்டமே எனது பாக்கியம் அப்பா. எப்ப இந்த நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா?
சிகாமணி.
என்னுடைய மகனுக்கு என்னுடைய திரு கரங்களினால் இந்த மலர் மாலை அன்பு மாலையாக சுட்டும். மகளே முரளி, மகளே முத்தழகி,
அப்பா,
அப்பா அத்தா,
கண்டே சத்யாவதி, நீண்ட நாள் என் மனதிலே ஒரு ஆசை உண்டம்மா. அதை வெளிப்படுத்த வேண்டிய நேரமும் காலமும் இன்று வந்துவிட்டது.
அப்படியா?
அப்படி என்ன ஆசை?
பெற்றெடுத்த தாய் தந்தை நாங்கள் இருவராக இருந்தாலும் வளர்த்தவர் அமைச்சர் அவர்கள்.
சபாஸ், புரியுதா உனக்கு? நான் சித்தப்பா.
டேய், என் மாமன நீ சித்தப்பா.
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியது என்று பெரியோர்கள் சொல்லிருப்பார்கள். என்னுடைய திருக்கரங்களினால் மணிமுடி சூட்டுவதை விட அமைச்சருடைய திருக்கரங்களினால் மணிமுடி சூட்டினால் நாட்டுக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை, எனக்கும் பெருமை. அமைச்சர் அவர்களே, என் அன்பு கட்டளை மறுக்க கூடாது.
என்ன சொல்லுங்கள்?
வளர்த்த பிள்ளைக்கு நீதான் மணிமுடி சூட்ட வேண்டும். என்னுடைய அன்பு கட்டளை.
யாருக்கு கிடைக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம்?
எனக்கு கிடைத்திருக்கிறது.
பெற்றது அவர்களாக இருந்தாலும் உங்கள் கடமை அல்லவா?
இந்த செல்வனை வளர்த்தது யார்? எனது திருக்கரத்தால் மணிமுடி சுட்டும் பொழுது இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார்?
மாமன்னர் முரடே.
நிறுத்துங்க
மகளே முத்தழகி, ஏனம்மா மணிமுடி தட்டி விட்டேன்?
அப்பா. என்னப்பா இது? புத்தி கெட்டு விட்டதா?
ஏண்டா ராஜா, என்னம்மா?
அறிவை இழந்து விட்டீங்களாப்பா? கேவலம். அவன் யாரப்பா? நம்ம காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய அவன் ஒரு வேலைக்காரனா?
வேலைக்காரன்
அது மட்டும் கிடையாது, வாழ வழி இல்லாமல் நம்முடைய நாட்டுக்கு ஓடி வந்து அவன் ஒரு இட்டக்கால் செருப்பப்பா.
நானா வேலைக்காரன்? செருப்பு.
அவன் கரத்தாலே அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? எனக்கு துளி கூட விருப்பமே கிடையாதப்பா.
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிறாய்?
அவமானம், அவமானம்.
நான் வடக்க தேவை சபையில்
நிறுத்துங்கள் அமைச்சரே. அப்பா, அது மட்டும் கிடையாது, ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அதை எங்கப்பா வைக்கிறோம்?
ஆ நெத்தியில திலகமா வைக்கிறோம்.
திலகமா வைக்கிறோம். ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அது எங்கடா விடுறோம்?
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் வாசலுக்கு வெளியே தான் விடுவோம்.
அந்த மாதிரி வெளியே விடக்கூடிய இவன் ஒரு செருப்புடா.
தலைவலி அமிர்தம்
அவமானப்படுத்தி விட்டாலே மன்னா, இனிமத கொண்டு இந்த அரசவை நான் இருக்க மாட்டேன்.
கேவலம்.
ஏய், புறப்பட வாடா.
ஐயா ஐயா,
போங்கடா.
இரு பஸ் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நடக்க மாட்டியா?
ஐயா அபதி, ஐயா அபதி, அபதி.
என்னங்க அமைதி?
எப்படி அமைதியாக இருக்க முடியும்?
இளைய பிள்ளை மழமறியாமல் பேசுறார்.
அவமானம், பெருத்த அவமானம். நாங்க பார்த்து வளர்ந்த பொண்ணு எங்களை இப்படி சேமியா காசுறாளே.
ஏமியா காசுறான்
உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உன் பொண்ணுக்கே அம்மா தெனாவட்டுலன்னா நின்னுக்கின்னு பேரு எங்களுக்கு அம்மா தெனாவட்டு. போய் வரேன்.
தளபதியாரி,
இருப்பா இருப்பா.
அண்ணா, இப்படி பேசலாம் உன் மகள் என்னை பற்றி?
தளபதியாரி, பொறுமையாக இருக்கு.
மகாராணி மாமாவை பத்தி சொல்றாங்க.
அவ விளையாட்டு பெண்ணு, புரியாமல் பேசுகின்றாள்.
விளையாட்டு பெண்ணாவர்
எடுத்து உரைத்தால் அவள் புரிந்து கொள்வாள். பொறுமையாக இருங்க.
எடுத்து கூறும்.
முத்தழகி, இத பரம்பா இன்னும் சின்ன பெண்ணாகவே இருக்கின்றாள்.
என்னம்மா?
அவர் யார் தெரியுமா?
யாருமா?
என் நாட்டு தளபதியாரம்மா, தளபதியாரு.
அதற்காக
எடுத்து கூறுங்கள் உங்கள் மகளுக்கு.
தளபதி தளபதியாரு மட்டும் கிடையாது. என்ன, நீ சின்ன சிறிய குழந்தையாக இருக்கும் போது உன்னை மார்பிலும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர்.
ஏய் ஏய்
வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாராட்டி உறக்க வைப்பவரும் அவர்தான்.
அம்மா
பாடசாலையில இருந்து உன்னை அரண்மனைக்கு கொண்டு வருவதும் அவர்தான்.
அம்மா, அதற்குதான் மாதம் மாதம் அவங்க இருவருக்கும் ஊதியம் கொடுக்குறோம் அம்மா.
பெரியவர்களை பார்த்தா மாதிரி சம்பளம் கொடுத்தா
ஆமா, அதை தவிர்த்து வேற என்ன வேணும்?
இத பரமா பெரியவர்களை பார்த்தா மரியாதையாக பேச வேண்டும்.
ஆ
சின்ன சிறிய பெண்ணே இருந்தாலும் இந்நாட்டை இளவரசி அம்மா, இளவரசி அப்படிதான் பேசக்கூடாது.
சரிம்மா, என்னவோ தங்களுடைய விருப்பம். சரிம்மா,
தளபதியாரி, எடுத்து உரைத்து விட்டு அவள் புரிந்து கொள்வார்.
பொறுத்து விட்டீர்களா? சரி, பார்க்கிறேன்.
சொல்லி வைங்க, பல்ல புடிங்கிடுவேன்.
பல்ல புடிங்கி தாண்டா இட்டாந்துக்கிறாங்க உன் பல்ல.
இன்னும் ஒரு வாரத்துல
மகனே முரளி, உன்னுடைய தங்கை சொல்வது சரியப்பா.
அப்பா,
இளவரசர் கரெக்டாக பேசுவார்,
ஆமாண்டா,
ஓடுறா வாய, ஓடுறா வாய,
சரியாக பேசுவார்.
படித்தவன் பார்க்கிறேன்.
ஓடுறா. அப்பா, தங்க சொல்லு, என்னப்பா தவறு இருக்கின்றது? இவன் கரத்தால் மணிமுடி சுட்டு என் நாட்டை நான் ஆள வேண்டுமா?
இவனா? யாரை பத்தி சொல்றவா? இவன்
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டுவதற்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
செத்துலாண்டா பாடி இருக்கு.
இவன் ஒரு வேலைக்காரன் அப்பா. இவன் கரத்தால் மணிமுடி சுட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன். உங்கள் கரத்தால் சுட்டுங்கள், இல்லை என்றால்
அப்படி சொல்றீங்களா?
அமதி அப்பா, அமதி அப்பா.
ராஜா போகாதப்பா.
அண்ணா, பிள்ளைகளை பேச வச்சு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
போலாம் போலாம்.
டேய் போடா, டேய் போடா, போடா,
புறப்படு மகள, ஏய் வரேன்,
ஏய் போங்கடா.
ஐயா
போடா.
அம்மா தூரம் வேலை டீசலுக்காவது பணம் போடணும்.
மூடுவேன்.
ஐயா ஐயா ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, இப்படி வாங்க ஐயா.
என்ன ஐயா?
வாங்க வாங்கத்தாங்க பணம் அதிகமாகி போச்சு.
இருக்கட்டும் ஐயா, ஏதோ இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாத பட்டவங்க வாங்குறோம்.
கணக்கு நோட்டில் எழுதுறாங்க. அதான்
இதுல போய் என்ன தவறு இருக்கு? தவறே கிடையாது ஐயா. ஐயா, சிறியவர்களா இருக்கிறவங்க தான் வளர்ந்து பெரியவங்களாகும். பெரியவங்களா ஆன பிறகு அறிவு தான் வரணுமே தவிர இப்படி சிறுபிள்ளைத்தனமான புத்தி இருக்கக்கூடாது.
யாருக்கு புத்தி?
கோபத்தின் காரணமாக மீண்டும் சிறுபிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே.
எங்களுக்கு சூடு சோரணை ஏதுங்க நாங்க.
அதெல்லாம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வரக்கூடாது.
ஆமாங்க,
பொதுவா பொது வேலைக்கு சூடு சொன்ன ரோசம் ஈனம் மானம் உள்ளவங்கெல்லாம் பொது வேலைக்கு வரவே கூடாது.
கேட்டுக்கடா மச்சான்.
ஏய்,
எல்லாத்தையும் சகிப்புத்தன்மை இருக்கிறவங்க தான் பொது வேலை எடுத்து செய்ய முடியும்.
மன்னா,
சொல்றவங்க சொல்லட்டும், கலாட்டா பண்றவங்க பண்ணட்டும், எதனா பண்ணட்டும். நாம் எடுத்து நடத்துறத அவங்க ஒழுங்கா நடத்துவாங்க. அதனாலதான் ஐயா, என் சிறு பிள்ளைகள் தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்க.
ஆ தவறு அவங்க என்ன பேசுறாங்க?
அவர்களுக்கு தான் புத்தி இல்லை.
கண்ணே,
ஏய், என் மாமன்.
அத்தா, இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நானா என்னம்மா சொல்ல வர?
ஆமா அத்தா, இந்த அரண்மனையிலே நம்முடைய மகள் இருக்கா, மகளே இருக்கா, அவங்களுடைய விருப்பத்தை கேட்டு நீங்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும்.
ஓ,
அவங்களை கேட்காமல் முடிவெடுத்தது தவறுதானே?
தவறுதாம்மா, தவறுதாம்மா.
பெரிய குழப்பம்.
நீ சொல்வது முற்றிலும் உண்மை. பத்து பேர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கணும்.
ஏய் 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 தவறா,
வீடு கட்டலாமா, நிலம் செய்யலாமா, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கணும். தனி மனுஷ முடிவெடுத்தா அந்த குடும்பத்தின் நிலைமை என்னன்றது இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா ஐயா வருத்தப்படாதீங்க ஐயா.
நாங்க எதுவும்
ஆசைப்பட்டேன், ஏதோ அமைச்சரை முடிச்சு விட்டு சொன்னேன். இப்படி நடக்கிறது தெரியாத போச்சு.
உங்க சித்தம் எங்கள் பாக்கியா.
அதற்காக நானே அந்த பரிகாரம் தேடி விடுகிறேன்.
ஆமாங்க,
என் மகனுக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய திருக்கரங்களினால் இந்த மணிமுடி என் மகனுக்கு சுட்டு வழங்குகிறேன்.
ஒரு ஆளு கூட கை தட்ட
என் நாட்டு மாமன்னர், என் நாட்டு பைசா பணம் தான் கொடுக்கணும். கை தட்டுங்கப்பா. அவன் தான் சொல்றான், நான் சின்ன பையன், பொடி பையன் சொல்றான், அவன் பேச்சு கேட்டுன்னு அமைதியா இருக்கிறேன். மகனே முரளி, செங்கோல் வளையாத வண்ணம் நாட்டு மக்களை அதிகாரம் செலுத்தாமல் அன்பை செலுத்தி சிறப்பான முறையில் பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
அப்பா, என்னுடைய கடமை அப்பா.
தாய் தந்தையின் கடமை முடிந்தது.
அதனால்
எனக்கு ஒரு வேண்டுதல் உண்டு.
என்னப்பா வேண்டுதல்
நாடும் நாட்டு மக்களும் நம் குடும்பம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் பாத யாத்திரையாக காசிக்கு போகிறேன் அப்பா.
என்பதற்காக காசிக்கா?
காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வணங்க போகிறேன்
அப்படியாகட்டும்
புண்ணிய நதி விளையக்கூடிய காசி மாநகரம் நடப்பயணமாக
போகிறேன் நடப்பயணமாக போகிறேன்.
ஓரமா போவாதீங்க, சீக்கிரத்துல போக முடியாது.
ஏங்க ஐயா? ம்
நடு ரோட்லயே போங்க, சீக்கிரமா போங்க.
ஐயா, எப்படியோ நான் காசிக்கு போனோம். ஓரமா போனான்னு பஸ் என் மேல ஏறி நான் போனேன். நான் காசிக்கு தான்
ஐயா, அப்படி போய் வரும் பொழுது மகாராணி அடிக்கடிக்கு போன் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆம்பளை போன்ல பண்ணுவாங்களா, பொம்பளை போன்ல பண்ணுவாங்களா?
அது என்ன ஆம்பளை போகணும் பொம்பளை போகணும்
இதை தெரியாத கூத்த அடிக்கிறீங்க.
ரெண்டாங்க கட்டமா எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
பட்னு உள்ள போகணும், ஆம்பளை போகணும்.
ஓ,
தட்டுன ஒன்னே அப்படியே கிளம்பும். தடவுன ஒன்னே கிளம்புறது பொம்பளை போன் டச்சு போகணும்.
தலைவனை ஒன்னே சாட் ஆயிடாது.
நீ தடவுன பாடில்லை போ.
மகனே ராஜா, இத பரப்பா உடைய தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
ஆகட்டும் அம்மா, சென்று வாருங்கள், புறப்படுங்கள்.
மகனே முரளி, அன்பான வேண்டுகோளப்பா.
அப்பா, என்னப்பா?
உன்னுடைய தம்பி முத்து வெளிநாடு போயிருக்கிறான் படிப்பதற்கு. நாங்கள் இல்ல நேரம் வந்தா
நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா.
அப்பா
தங்கச்சி பார்த்து
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அண்ணா, என்னன்னா உங்களை பார்த்து சிரிக்கிறான். போடுங்கண்ணா, நல்லா போடுங்கண்ணா,
ஏடா சிரிக்கிற?
நல்லா போடுங்கண்ணா.
ஏடா சிரிக்கிற?
சிரிக்கிறாங்களா அவங்கள போய் கேளாம்.
ஏய், கூட வா, நீதான் சிரிக்கிற.
பைத்தியக்காரனா நானப்பா?
இந்த பை
வர வர
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு எப்பொழுது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கிறதா?
அண்ணா அண்ணா அண்ணா, என் மனதோ அளவற்ற சந்தோஷம் அண்ணா.
ஏய்,
தாயின் மணிக்கொடி தாயின் மணி
இந்த பாட்டு எதுக்கு?
மறந்துட போதுன்னு பாய்ட்டேன். இன்னைக்கு குடியரசு திருவிழா இல்ல, அதான் இல்லையே, அதனால குடியரசு திருவிழா மறந்துட முடியுமா?
இல்லையா?
சாக்லேட் தான் சாப்பிடாத முடியும்.
அண்ணா, அவன் கிடக்குறான் விளையாட்டு பையன். அண்ணா, இந்த சந்தோஷமான செய்தி என்னுடைய தோழிகளிடம் சென்று சீக்கிரமா சொல்லிட்டு
விளையாட்டு பையன்
ஆகட்டும், சென்று வாமா, போயிட்டு வாமா, போயிட்டு வா.
வந்தேன்னா. போயிட்டு வரேண்ணா, போயிட்டு வரேண்ணா.
அமைச்சரே, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
பையன் முனீஸ்வரர் அப்பால மர ஆல மர.
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என் நாடு.
உன் தந்தை ஆண்டாரே நாட.
நாடு
அதுவா நாடு? இதற்கு மேலே அதுதான் நாடு.
நான் ஆள போகின்றேன், இதுதான் நாடு. இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விட்டேன்.
நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன்.
புறப்படுங்க, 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 புறப்படுங்க.
ஓடிய பூரா முட்டு சார ஓடிய காலைல அம்போகத்துல எட்நூறு ரூபாய் புடிச்சுக்குவாங்க.
ஒரு பொட்டை சிரிக்கு இந்த சிங்கத்தை பத்தி என்ன வார்த்தை கூறினால் உறவாடி கெடுக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார்.
வேட்டை காணலாம். மறு விளக்கேறியா?
வார்த்தை விட்டு
இவர்களை இருவரை வாழ விட மாட்டேனா?
புறப்பட.
ரம்பா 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 தான் ரம்பா பண்ணி ரம்பா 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 ஓ
அது நாட்டமா.
கண்ணி என்ன முடியாது.
இது என்ன நாள்?
பள்ளி விடுமுறை.
அனைவரும் யாரை பார்ப்பது வழக்கம்?
இளவரசி அம்மாவை யாருமே பேசாதீங்க.
வந்தா பேசவே கூடாது. அம்மா
ரோஜா, ஏய், ரோஜா, ரோஜா, என்னடி கனகா?
அம்மா எங்க போயிருந்தீங்கம்மா?
ஆமா, எங்க போயிருந்தீங்களா? ஏண்டி உங்க இருவரையும் தான் அரண்மனை முழுக்க தேடி வரண்டி.
வாய முடுங்கம்மா.
என்னடி
உன் எங்களை எப்ப
உங்களை தேடி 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 பார்த்து எங்க கால் தான் வலிக்குது.
பார்த்து
அந்த
ஏய்,
எங்க தேடின?
பையன் கூட வண்டியில எங்க போனீங்க?
போளூர் முழுக்க தேடி பார்த்து நீ ஒண்ணு
நம்பர் போய் நாளைக்கு சொல்லுவாங்க வெளியூர்ல நல்லா இருந்தாங்க பசங்க, நல்லா
போலூருக்கும் எனக்கும் என்னடி சம்பந்தம்?
அங்கதான் நின்னு பஸ் ஸ்டாண்ட்ல.
ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னு.
நீ தான் போலூர் பக்கத்துல இருக்கிற.
கம்முன்னு இருங்கடா. ஐம்பதாயிரம் கொடுத்து நாடகம் வச்சுட்டு நீங்களே சிரிச்சுன்னு இருக்கிற.
ஆமா, சரி சரி, எதற்காக கோபம்?
அம்மா என்னம்மா சந்தோஷமா இருக்கீங்க?
ஏய், என் மேல கோபமா இருக்கிறீங்க.
ஆ
உண்மைதான்.
உங்களிடத்துல ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லலான்னு ஓடி வந்தேன்.
என்னடி
என்னாச்சு?
நான் போறேன் போங்க.
அம்மா இல்லைங்க.
வாங்கம்மா.
அரண்மனைக்கு.
அரண்மனைக்கா?
ஆமா,
என்றும் இல்லாத இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களே, என்ன காரணம்?
உண்மைதான். என்ன செய்தி தெரியுமா? என் நாட்டிலே இளவரசா இருந்தார்ல என்னுடைய அண்ணன், அவர் இனிமேல் கொண்டு அங்க என்ன பாக்குற
அங்க ஒண்ணும் இல்ல.
நாயே ஏண்டி இனிமுதல் கொண்டு இந்த நாட்டையே ஆளக்கு போறாரு. என் அண்ணன் மன்னராக மணிமுடி சுட்டி இருக்கிறாங்கடி.
அடி பாவி,
அப்படியா?
ஆமா, நாட்டையே ஆளக்கூடிய பொறுப்பு என் அண்ணன் கிட்ட தான் இருக்கு.
சரிதான். அப்படியா?
ஆமாடி,
சரிதான்.
அவர் டவுசர் கீஞ்சிருக்குது, அத பாக்கல.
சரி சரி, இருந்தாலும் இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டதும் மனதிலே பெருத்த ஆனந்தம். அதனால மலர்வனத்துல சந்தோஷமா ஆடி பாடி விளையாடணும்.
எப்படிம்மா எப்படி?
சொல்லவா? எப்படி தெரியுமா?
பார்த்தாயா
ஆயிரம் கோடி
பெண் பூவி இவள் தோட்டத்தை பார்க்க போத்தாயா? பெண் பூவி இவள் தோட்டத்தை பார்க்க போத்தாயா? எந்த நெஞ்சம் மத்தாப்பு
மச்சானே மஞ்சக்கிளி கூட்டம் எனக்கு பறக்கிறது, எனக்கு கொஞ்சம் கூடம் நமக்கு நாடு என்று சொல்ல மறக்கிறது.
எங்களுக்கு அது கேட்டு தலையாட்டு தான் மறைப்பு.
எங்களுக்கு கேட்டு தலையாட்டு தாமரைப்பூ பூவி தோட்டத்தை பார்த்து பூத்தாயா.
பெண் பூவி இவள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
ஐயோ, ஏய் அம்மா வந்துட்டாங்கடா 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 வா வந்துட்டாங்கடா.
வராதியா கூத்தாடிங்கிறாங்க.
அம்மா பெரிய மனுஷன் ஆயிட்டாங்கடா.
ஏய் ஏண்டா மாங்கொத்தி
எங்க சொரு வருது?
வீட்டு வாசல்ல சொருவாங்கடா.
இங்க எங்கம்மா சொரு வருது?
ஆ டேய் என்னால வலி தாங்க முடியலடா.
ஓ அம்மா என்னம்மா? ஆ எங்க வலிக்குது?
அடி வயிறு விட்டு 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 வலிக்குதுடா.
ஆ விட்டு விட்டு வலிக்குதா?
ஆமாண்டா,
கோழிக்கறி செனார் அதுக்குன்னா மொத்த வாரி செனாரு.
இது அது கிடையாது,
வாய் ஃபுல்லா தனி மிளகா.
ஓ
இங்க பாரா
ஹை அக்கா வந்துட்டாங்கடா.
ஐயோ குச்சி குச்சி எதனா குத்திச்சாண்டா.
ஒரே ரத்தமா
ஏய்
ஏய்
இருக்குடா.
அம்மா பெரிய மனுஷன் இருக்கிறாங்க.
அவங்க அண்ணங்க நீங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்படி பெரிய மனுஷன் ஆவாங்க?
அடப்பாவி.
எப்படி எப்படி
ஏய், தக்க பருவம் வந்திருக்கிறாங்க.
ஏய்
பருவம் பருவம்டா.
தக்கா என்ன தக்கா?
தக்க இல்ல, தூண்டி முள்ளு.
ஆ ஓ
டேய் அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசுக்கு நான் வந்துட்டாங்க.
ஏய் அம்மா பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க, வயசுக்கு வந்துட்டாங்கடா.
ஏண்டா அம்மா தனியா படுக்கக்கூடாது, பெரிய உலக்கைய போட்டு படுக்கணும்.
ஓ தனியா படு, ஓலைக்க படுக்கிற.
அம்மா ஆ அது மாதிரி பாய்வு.
ஆட ஓலைக்கு எதுக்கு நான் வந்து படுக்கிறேன். என்ன அவ மூஞ்சாவளியும் பாரு.
ஐயோ, ஏய், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் வந்திருக்கிறாங்க.
என்ன ஆ அப்படி தெளிவா சொல்லக்கூடாது, நான் சொல்றேன்.
இளவரசர் சொல்லணும், ஓடி வாங்க.
எங்கடா எங்கடா என் தங்கச்சி?
என்னது நீ எதுக்கு அதை எடுப்பா?
என் நாட்டு இளவரசி என் தங்கை எங்கே?
அந்த இருளுசி அம்மா
எந்த இளவரசியா?
அதான்
இளவ இளவரசி ராயா மாவன. எங்க என் தங்கச்சி?
யாரு தங்கச்சி?
என் தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை எங்கடா எங்கடா?
ஏய் அதாங்க நான் தங்கச்சி தோழி பெண்கள் போனோமா?
ஆ நீ என் தங்கை தோழி பெண்கள் என்ன போனோமா?
ஏய்
சென்றோமா? சென்றோமா?
அதான் ஆச்சுமா போனோமா? போனோமா?
போனோமா?
ஆ அதான் என்ன சொல்லலாம்?
என் தங்கைக்கு என்ன ஆனது? எங்கே என் தங்கை?
ஆ தங்கச்சி.
ஆ ஆ ஆ சொல்றா, என்னடாச்சு?
ஆமா அதேதான். இப்ப எதுக்கு ஆச்சா தங்கச்சி?
என் தங்கச்சி எங்கடா? ஆ மலர் வன சோலையில.
மலர் வன சோலையில
ரத்தமா
ஐயோ, என்னடா என்னடா ரத்தம்? என்னடா ரத்தம்? என்னடா ரத்தம்?
ஐயோ
என்ன ரத்தம்?
ஓ ஏய்
என்ன அடிபட்டுச்சடா? அடிபட்டுச்சா? என்ன அடிபட்டுச்சா சொல்லுடா. செப்புடா செப்புடா செப்புடா.
நான் அதுக்கு சாப்பிடணும்?
என்ன தப்பு பண்ண?
ஏய்
என்ன என்ன தப்பு பண்ண?
அட போய் என்ன எதுமா நீ? ஆ மாத்தி மாத்தி ஓடாதியா சூத்துக்கு ஓடியா. ஏதாவது
அவனுக்கு ரத்தம் வருது.
ஓ
என்னாச்சு? வாய் திறந்து சொல்லுடா.
மழை வேணும் சோலையில ரத்தமா
மலர் வன சோலையில ஐயோ என்னடா அடிபட்டுச்சா?
குச்சி குத்திச்சு.
என்ன குச்சியா?
முருகன் குச்சி. ஏய்
எழுந்து கூடாது அம்மாவன.
மோனில பட்டு சேத்துமா ஜாட்டி முறை ஜாட்டி மோன ஏத்துமா தங்கச்சி அதான் ஏத்துமா
என்னடா மன ஏந்திரு ஏந்திரு முதல்ல ஏந்திரு. என்னாச்சு என் தங்கச்சிக்கு? என் தங்கை ஏய் சொல்லுடா சீக்கிரம் பாவி, நான் சென்று பார்க்கணும் சொல்றா.
சொல்ல மாட்டாங்க, சொல்றதுக்கு தானே வந்துக்கிறேன்.
சொல்லு சொல்லு சீக்கிரம் சொல்லு சொல்லு.
கபடி கபடி கபடியா என்னது தங்கச்சி?
என் தங்கச்சிக்கு ஆ
நான் குச்சி பாத்துக்கிறேன்.
என் தங்கை எங்க?
அதான் தங்கச்சி ஏத்துமா அதான் ஏ தங்கச்சி
தங்கச்சி அதான் சொல்லு என்னாச்சு?
தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாங்க.
ஆ இது இம்மா இம்மா நேரம்.
ஏய் ஐயோ
அமைச்சரே சொல்ல வேண்டும். அமைச்சரே
என்ன ஒரே சந்தோஷம் இங்க?
நல்ல நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயமா?
இளவரசி அம்மாவை நாய் கச்சிச்சு.
இது நல்ல விஷயம்.
நான்
ஏய் நான் சொல்லிட்டுமே.
டேய்,
அமைச்சரே, என் தங்கை கன்னி பருவனுக்கு மங்கை பருவம் அடைந்து விட்டார்.
ம்
என் நாடு விழா கோலமாக இருக்க வேண்டும். மாவிலை தோரணம், மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
சிறப்பாக ஏற்பாடு.
அனைத்தும் உங்கள் தலைமையில் சீரம் சிறப்போடு செய்து முடித்து விடுங்கள். இவனையும் முடித்து விடுங்கள்.
என்னடா
ஏய்
நல்ல பையன், நல்ல பையன்.
ஏய்
டேய், என்ன அவமானப்படுத்தி விடலாமா?
ஜம்மா விடக்கூடாது.
ஏய்,
ஓ
வருகிற வெள்ளிக்கிழமை அவனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
உண்மைதாங்க, விட மாட்டீங்க.
நடத்த விடுவேனா?
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
மரண உண்மைதாங்க.
இதற்கு யார் தெரியுமா சந்திக்க போகிறேன்?
யாரு
வாய்ப்படி கூறுகிறேன்.
ஆடா அது கிடையாது. இங்க பா. ஆ அதான்.
அவ்வளவுதான். புறப்பட்டு அழைத்து கொண்டு வா.
தாமரை தூங்கல்
ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.
தாமரை தூங்கல்.
கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தான். மாமி மடி சார பார்த்து போக தாகம் யாவும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.